வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். இந்த சூரியன் வழிபாடு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நண்பர்களுக்காக. இந்த சூரியன் வழிபாடு பண்ணும்போது நம்ம தை மாதத்தில் முதல் நாள் அப்படிங்கிறது சூரியனார் வழிபாடு அப்படிங்கிறது பண்ணுவோம். எப்போதுமே சூரியனுக்காக தனி படையல் அப்படிங்கிறத நம்ம பண்ணுவோம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாசத்துல முதல் நாள் பச்சரிசி பொங்கல், சக்கரை பொங்கலாக வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு சூரியனுக்கு முன்னாடி, அதாவது எப்போதுமே வீட்டுக்குள்ளே இருந்து தான் நம்ம பண்ணிட்டு இருப்போம். இது வீட்டுக்கு வெளியில இருந்துண்டு சூரியனுடைய வெளிச்சம் படுற மாதிரி வெளியில ஒரு கோலம் போட்டு அங்க பொங்கல் வச்சு விளக்கேத்தி எல்லா காய்கறிகளையும், அதாவது இந்த கொடிகள்ல விளையிறது, மண்ணுக்கு கீழே விளையக்கூடிய அத்தனை காய்கறி வர்க்கங்களையுமே வைத்து சூரியனுக்கு வழிபாடு அப்படிங்கிறத நம்ம பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். சில நண்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, கரும்பு, மஞ்சள், கிழங்கு இந்த மாதிரி வர்க்கங்களையும் வச்சு, கிழங்கு பூமிக்கடியில என்னெல்லாம் விளையுதோ அதெல்லாம் தான் இந்த சூரியனுக்கு வழிபாடு செய்யக்கூடிய ரொம்ப பிடித்தமான உணவுகள்னு சொல்லலாம். அதை செய்யணுமா அப்படின்னா கண்டிப்பாக செய்யணும். இந்த வழிபாடு பண்ணும்போது அர்க்கியம் சமர்ப்பிப்பதுன்னு சொல்லுவோம். என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஜலம், ஒரு சொம்புல வந்து ஜலத்தை வச்சுட்டு சுவாமி முன்னாடி வச்சு அங்க சூரியனுக்கு விடுற மாதிரி அந்த பொங்கல் வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு சுவாமிக்கு விடுவது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அன்னைக்கு தான் சூரியனுக்கு வெளியில இருந்து தீப ஆராதனை அப்படிங்கிறது பண்ணுவோம். எல்லா நேரங்கள்லையும் கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த வாஸ்து பூஜை பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, கல் வச்சு பூமி பூஜை பண்ணும்போது அங்க மேல சூரியனாருக்கு காட்டுவாங்க. அதே மாதிரி அந்த ஒரு தனித்துவம் அப்படிங்கிறது இந்த சூரியன் வழிபாடு பண்ணும்போது சூரியனுக்காகவே அழகாக கோலம் போட்டு வண்ண பொடிகள் எல்லாத்தையும் நம்மளுடைய மன எண்ணங்களை, மன வண்ணங்களை அங்க தெளித்து அதை கோலமாக அதை வரைச்சு அதுக்கு மேல பொங்கல் வச்சு அந்த பொங்கலுக்கு தேவையான அத்தனை கிழங்கு வர்க்கங்கள், பழ வர்க்கங்கள் எல்லாமே வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதை செய்யும் போது நம்ம வாழ்க்கையில என்றைக்குமே என்னெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்றோமோ அவ்வளவு பொருட்களும் நீண்ட காலமாக அத்தனை திங்ஸும் நமக்கு எப்போதுமே நம்ம வீட்டில் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. வரக்கூடிய தை மாதத்தை நம்ம சிறப்பாக கொண்டாடலாம். முடிந்தவர்கள் இந்த சூரியனார் வழிபாடு அப்படிங்கிறது முதன்மையாக பண்ணுங்க. அது வெறும் வயிற்றுல பண்றது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக வெறும் வயிற்றுல பண்ணுவது அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அதற்காக குறிப்பிட்ட நேரம் அப்படிங்கிறது அங்க இருக்குது. நீங்க அதிகாலையில பண்ணிட்டீங்கன்னா, அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னாடியே அந்த சூரிய உதயம் ஆகக்கூடிய அந்த தருணத்துல பண்ணீங்கன்னா அதற்கு எந்த நேரமும் எந்த காலமும் கிடையாது. அதை செய்வது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.